அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை மலைப்பாளையம் ஸ்ரீ முத்துவேலாயுத சுவாமி திருக்கோயிலுக்கு செல்கிறோம். ஈரோடு மாவட்டம் நம்பியூரிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலையப்பாளையத்தில் இந்த திருக்கோவில் உள்ளது. நம்பியூர் பகுதியை சார்ந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட குடும்பத்தினர் அவளை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். வழியில் இந்த கோவில் மலையடிவாரத்தில் அவர்கள் பயணம் செய்த கார் பழுதடைந்து நின்றுவிட்டது. இந்நிலையில் பிரசவ வலியும் அதிகரிக்க அந்த பெண் முருகா என கதற, அப்போது வெண்ணிற உடை அணிந்த மூதாட்டி ஒருவர் நெற்றி நிறைய விபூதியோடு அங்கு வந்து தான் வைத்திருந்த பச்சிலையை கசக்கி கர்ப்பிணி பெண்ணிடம் வாயிலில் ஊற்ற அவளது தலையை கோதிவிட்டாள். சற்று நேரத்தில் கர்ப்பிணி பெண்ணிற்கு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. மகிழ்ச்சியடைந்த பெற்றோர் மூதாட்டியை தேடிய போது அவள் மலை மீதேறி மறைந்து போனாள். அப்போதுதான் மூதாட்டியாய் வந்தது முருகப்பெருமானே என்பது தெரிந்தது. உடனே முருகனை வழிபட்டு மனமுருகி நின்றார்கள். முருகன் மீது பக்தி கொண்ட ஒரு பெண்ணிற்கு திடீரென பார்வை பறி போய்விட்டது. பல இடங்களில் மருத்துவம் பார்த்தும் பலனில்லை. இந்நிலையில் இந்த கோவில் முத்துவேலாயுத சுவாமியிடம் அந்த பெண்ணை அழைத்து வந்தனர். 2 நாட்கள் அங்கு தங்கி முருகனை வழிபட அப்பெண்மணியின் கண்கள் மீண்டும் பார்வை பெற்றன. இப்படி மகிமை பொருந்திய ஆலயமே மலைப்பாளையம் ஸ்ரீ முத்துவேலாயுத சுவாமி திருக்கோவில் ஆகும். அடிவாரத்தில் அழகிய தோரண வாயில், அங்குள்ள மண்டபத்தில் இடதுபுறம் சித்தி விநாயகரும் வலதுபுறம் இடும்பன் சன்னதியும் உள்ளன. 108 படிகள் ஏறி மேலே சென்றால் உச்சியில் கம்பீரமான ராஜகோபுரம் எதிர்கொள்கிறது. உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், மயில் வாகனம், முன் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. கருவறையில் மூலவர் முத்துவேலாயுத சுவாமி கிழக்கு நோக்கி நின்ற கோலத்திலே வலக்கையில் தண்டமும் இடக்கையை இடுப்பிலும் வைத்தபடி திருக்காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும்.
மூலவருக்கு தினமும் மஞ்சள் நீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், பால், இளநீர், திருநீர் என பல வகை அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. மதியம் அடியவர்களுக்கு அன்னம் பாலிப்பும் செய்யப்படுகிறது. கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, வல்லபை கணபதி, துர்க்கை ஆகிய சன்னதிகள் உள்ளன. குக சண்டிகேஸ்வரரும் தனி சன்னதி கொண்டுள்ளார். ஆலய தெற்கு பகுதியில் காசி விஸ்வநாதர், பஞ்சலிங்கங்கள் சன்னதிகள் உள்ளன. வடக்கு பகுதியில் விசாலாட்சி தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாள். நவகிரகங்கள், சூரியன், சந்திரன், காலபைரவர், அருணகிரிநாதர் சன்னதிகளும் உள்ளன. கோவில் மதில் சுவர்களில் மீன் சின்னம் காணப்படுகின்றன. இங்கு பாதாள நிலவறை ஒன்று பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டுள்ளது. கிபி 1508 பிரதிஷ்டை செய்யப்பெற்ற ராகு கேது தனி சன்னதிகள் உள்ளன. நாகதோஷம், சர்ப்பதோஷங்கள் உள்ளவர்கள் இந்த சன்னதியில் 9 நெய் தீபமேற்றி வழிபடுகிறார்கள். தலவிருட்சமும் வில்வமும் சந்தனமும், தீர்த்தம் சரவண தீர்த்தம். ஆலய பின்புறம் முருகன் பாதம் பதித்த இடத்தில் வேல் ஒன்று நடப்பட்டுள்ளது. இங்கே வேலுக்கும் தினமும் பூஜைகள் நடைபெறுகின்றன. பௌர்ணமி கிரிவலமும் இங்கு உண்டு. செவ்வாய் தோஷம் பரிகாரத்தலம். கிருத்திகை, சஷ்டி, அமாவாசை நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் உண்டு. தேய்பிறை அஷ்டமி மற்றும் பைரவ பூஜைகள் நடைபெறுகின்றன. கந்தசஷ்டி திருவிழா, திருக்கார்த்திகை தீப விழாவும் இங்கு நடைபெறும். மார்கழி மாதம் திருப்பள்ளி எழுச்சி, தைப்பூசம், பங்குனி உத்தரம் முதலியவையும் இங்கு நடைபெறுகின்றன. மேலும் சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆவணி மூலம் மற்றும் அருணகிரியார் குரு பூஜை, நவராத்திரி என்னும் விழாக்களும் நடைபெறுகின்றன. தடைகளை அகற்றி முன்னேற்ற வாழ்விற்கு வழிகாட்டி அருளும் மலைப்பாளையம் உதயகிரி ஸ்ரீ முத்துவேலாயுத சுவாமியை வணங்கி நாம் அருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.